வணக்கம் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறால் மீன் வேறு பிடிச்சிட்டு வந்துட்டோமா. ஒரு மீன் அது பாம்பு மாதிரி இருந்துச்சுங்க. அதை பார்த்தா பாம்புனே நினச்சிட்டு ஃபஸ்ட்டு தூக்கி வெளியே எறிஞ்சு அப்புறம் நம்பால் இது மீன் சொன்னாடி தான் பிடிச்சோம். ஆறால் மீனுங்க இது. சுரண்டியாச்சு. இப்போ சுரண்டி அதை அறுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த அறுத்து அந்த ஒரு மீனையும் என்ன பண்ண போகிறோன்னு மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இதோ உங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ பாருங்கள் மக்களே, இந்த மீன் அரிஞ்சிய ஆறால் மட்டும் போட்டாச்சு. இதுலேருந்து மிளகா மீன் மசாலா போட்டுட்ருக்குறாங்க. மீன் மசாலா போட்டு நல்லா பிரட்டி பாருங்கள் மக்களே, நல்லா பரட்டுறாங்க. மீன் மசாலா போட்டு நல்லா கலக்கி எல்லாம் அந்த மசாலாலாம் மீனில் ஏறணும். எப்படி வறுக்க போகிறோம், எந்த மாதிரி வறுக்க போகிறோம், ஸ்டைலாக வறுப்போமா ஒரு இதாக வறுப்போமான்னு யோசித்தோம். அந்த மீன் ஒரு மீனை மட்டும் நம்ம வறுக்க போகிறோம். இதுலேயும் ஒரு விரால் ஒன்று கலந்து வச்சுங்க. விரால்னா அது ஒரு மீனுங்க. இப்போ நம்ம ஒரு இலையை எடுத்துக்குவோம், அது மேலே மீனை எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், மீன் எடுத்து வச்சாச்சு. மீன் எடுத்து வச்சோன்னே பாருங்கள் மக்களே, இப்போ கொஞ்ச நேரம் உணரணும். உணர்ந்ததை வெட்டி நம்ம சர்ப்ரைஸ் எப்படி போட போகிறோன்னு மட்டும் பாருங்கள். நல்லா சாந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இலையில உணர வச்சிட்ருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதில் தோசைக்கல் வச்சுக்கோ, இதுதான் தோசை சுடுற கல். அதை வச்சு அதுக்கும் மேலே நம்ம மீனை வைத்துக்கொள்வோம். இப்போ மீன் எண்ணெய் சூடாகிடுச்சு, மீனை வச்சுக்கலாம். பாருங்கள் மக்களே, இந்த அம்மா துவைக்குது. இந்த அம்மா வந்து நூறு வருஷம் வச்சு ஒரு இருபது வருஷமாக இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்குதுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
என்ன இவ்வளவு சூடா இருக்குது?
எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி இப்போ வேவுது. அதுக்கு மேலே எண்ணெய் விட்றாங்க.
எப்ப பத்தி வச்ச?
கட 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 கடன்னு வேவுதுங்க. நல்லா எண்ணெய் எரியுது பாருங்கள், தீ எப்படி எரியுன்ட்டு. இப்போ நல்லா அரை பதம் வெந்துக்குச்சு பாருங்கள் மக்களே. இன்னும் முக்கால் பதம் வெந்துருச்சு மக்களே. நல்லா எண்ணெயில் பொரியணும் மக்களே. இதுதான் நல்லா டேஸ்டிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வறுத்து தரலாம். இப்போ பாருங்கள் மக்களே, ஆ சரி தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வெந்துச்சுன்னு ஒரு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் வெந்துச்சுங்க. இனிமேல் இது வந்து எடுக்கிற தருணத்தில் இருக்குதுங்க. கொஞ்சம் அப்படியே விட்டு எடுத்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக ருசியாகவும் இருக்குங்க. இந்த ஆறால் மீன் உங்களுக்கு எத்தனை பேர்த்து பிடிக்குதோ நான் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. இதோ உங்களுக்கான மீன் ரெடி ஆகிவிட்டது. இப்போ நம்ம ஒரு பொண்ணை சாப்பிட சொல்லி இப்போ கேட்போம்.
ம், சூப்பரா இருக்குது. ம்.